அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. கண்ணியத்திற்குரியவர்களே, எல்லாம் நல்லா இருக்கிறா? மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மதீனா முனவ்வராவில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு சலாம் சொல்வதற்கு ஆண்கள் தொழுகை நேரம் தவிர மற்ற நேரங்கள் எல்லா நேரங்கள்லையும் அவங்க போய் சலாம் சொல்லலாம். ஆனால் பெண்களை பொறுத்தளவுக்கு ரவுலா பர்மிட் எடுத்தால் தான் உள்ளே போய் சலாம் சொல்ல முடியும், இல்லாட்டி முடியாது. ரவுலா பர்மிட் எடுத்தால் தான் போய் அந்த ரியாலுல் ஜன்னாவில் தொழுதுட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் சொல்லக்கூடிய அந்த வாய்ப்பு ஏற்படும். அப்படி இல்லாட்டி வெளியே நின்று தான் நம்ம சலாம் சொல்கிற மாதிரி இருக்கும். சரி, போய் பக்கத்தில் போய் சமீபமாக சலாம் சொல்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பள்ளிவாசலுடைய 34வது நுழைவாசல் அந்த பகுதியில் இஷா தொழுகை முடிஞ்ச பின்னாடி ஆண்கள்லாம் வெளியேறின பின்னாடி பெண்கள் உள்ள அவங்க போய் பக்கத்தில் போய் சலாம் சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு தராங்க. அவங்க ரியாலுல் ஜன்னாவில் தொழுக முடியாது, ஆனால் பக்கத்தில் போய் சலாம் சொல்லலாம், அந்த வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த ரவுலா பர்மிட் இல்லாத பெண்கள் இந்த 34வது கேட்டு வழியாக சென்று சமீபமாக போய் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் சொல்லக்கூடிய அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். அவர்களே, இந்த ஜன்னத்துல் பக்கி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த 34வது வாசல் இருக்குது. அதே போல் 33, 32, இந்த 32வது வாசல் வழியாக போகிறாங்க. அதே போல் 33, 34 இந்த வாசல் வழியாகவும் போகலாம் பெண்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பக்கத்தில் போய் சலாம் சொல்கிறதுக்கு.